தந்தையும் தாயும் இங்கே உறங்குகிறார்கள். என்னை பெற்றெடுத்த தந்தையும் தாயும் இங்கே உறங்குகிறார்கள். இந்த மண்ணிலே பிறந்து மண்ணிலே வளர்ந்து மண்ணோடு மண்ணான இந்த மனிதர்களில் மாணிக்கம் தந்தையும் தாயும். எனது பெற்றெடுத்த தாயும் தந்தையும் இங்கே சமாதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் எப்பொழுதெல்லாம் இந்த மறையூருக்கு வரும்பொழுதெல்லாம் எனது தந்தையையும் தாயின் சமாதியையும் பார்த்து வணங்கி போவது வழக்கம். அது எப்பொழுதுமே ஒரு வீடியோவாக வைத்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை பார்த்து கொண்டே இருப்பேன். அது நான் வந்ததற்கானதான் இது. எனது தந்தையார் 74 வயதில் இறந்தார்கள். இதே ஊரில்தான், அதாவது மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அந்த கட்டிலில் இருந்து கீழே விழுந்து இறந்து விட்டார்கள். அப்பொழுது நான் சென்னையில் இருந்தேன். எனது தாயார் அந்த நேரத்தில் திருப்பதி கோயிலுக்கு சென்றிருந்தார்கள். எல்லாம் செய்தி கேட்டு அங்கிருந்து வந்தோம். அப்போது உடன் இருந்தவர்கள் என்னுடைய அண்ணி மட்டும்தான். இங்கே வந்து எல்லோரும் வந்து பார்த்தோம். பார்த்துவிட்டு போனோம். ஆனால் தாய் மட்டும் இருந்தார்கள். அவர் எவ்வளோ வருஷம் வாழ்ந்தார்கள் என்று சரியாக தெரியாது யாருக்கும். சுமார் ஒரு 85 வருடங்கள் வரை இருந்தார்கள். அதன் பிறகு அவர்களுக்கும் இந்த உடலில் தண்ணீர் தங்கி அதனால் அவர்கள் மூச்சு முட்டி இறந்தார்கள். ஒரு நேரம் அவர்கள் காலிலே அடிபட்டு விட்டது. அதற்காக தஞ்சாவூரிலே மிராசுதார் என்ற மருத்துவமனையில் அங்குதான் தங்கியிருந்தார்கள். காலெல்லாம் அந்த இதெல்லாம் போட்டு தொங்க வச்சிருந்தாங்க. அப்போல்லாம் நான் போய் நேரில் போய் பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் எனக்கு இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து மறக்க முடியுமா? என்றைக்குமே மறக்க முடியாது.
என்ன பண்ணுறது? பிறந்தவர்கள் இறந்துதான் ஆக வேண்டும். ஆனால் நம் நினைவில் அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கே யார் எங்கே எப்படி இருந்தார்களும் மனதிலே அவர்கள் நம் மனதிலே நினைவுடன் இருக்கிறார்கள், உயிருடன் இருக்கிறார்கள். அதுதான்.